Seidhi Alasal நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தலைவர் ராஜேந்திரன். வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் என்று இப்போ தேர்தல் ஆணையம் முடிவெடுத்து அதன் மூலம் வருகின்ற தேர்தலுக்கு முன்கூட்டியே வாக்காளர் திருத்தம் சம்பந்தமாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த வாக்காளர் திருத்தம் செய்யும் பொழுது அந்தந்த வார்டில் யாரெல்லாம் பணிபுரிகிறார்களோ அவர்கள் அந்த மனுக்களில் யாரெல்லாம் அந்த தெருவில் சென்று வாக்காளர் கணக்கு எடுக்கிறார்களோ அவர்கள் எழுதி கொடுத்தவுடன் அதில் தவறு ஏற்பட்டால் அவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்தால் எந்த ஒரு அரசியல்வாதியும் சொல்வதை கேட்காமல் அவர்கள் பணிபுரிந்தால் இந்த கணக்கெடுக்கும் திருத்தம் இவையெல்லாம் ஒழுங்காக நடக்கும். இதை கருத்தில் கொண்டு தேர்தல் ஆணையம் தவறு இழைத்தவர்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உத்தரவு பிறப்பித்து இதை செய்தால் இது நடைமுறைக்கு சாத்தியப்படும். அதுபோன்று திருத்தம் இறந்து போனவர்களை நமது கார்பரேஷனில் பதிவு பண்ணுறாங்க இல்லையா, அதையும் அதோட இணைத்து இறந்தவர்களை அதிலிருந்து நீக்குவதற்கு அது உறுதுணையாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த லிங்கையும் இதோட லிங்க் பண்ணிட்டாலே இறந்தவர்கள் கணக்கெடுப்பதற்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இது போன்ற விஷயங்களை தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டும். பொதுமக்களும் இதை எதிர்பார்க்கின்றனர் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.